வெளியேறுகிறாரா விஜய் சேதுபதி? பிக் பாஸை ஹேண்டில் செய்ய முடியலையா? நல்ல வேளை தப்பித்தார் கமல். news ten தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மற்ற பிக் பாஸ் சீசன்களை விட இந்த ஒன்பதாவது சீசன் பலவிதமான விமர்சனங்களை பெற்று தந்து வருகிறது. முதல் நாளிலிருந்தே பல சண்டைகளை பார்க்க முடிகிறது. இந்த முறை நிறைய போட்டியாளர்கள் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொள்வதையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் இந்த முறை பிக் பாஸ் சீசன் குறித்து தன்னுடைய கருத்தை கூறியிருக்கிறார். பிரபல யூடியூப் சேனலில் பேசியிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் அந்தணன், பிக் பாஸை கண்டுபிடித்த புண்ணியவான் யாரென்று தெரியவில்லை. ஒரு கான்செப்டை பிடித்து அதற்காக இருபது பேரை வீட்டிற்குள் அனுப்பி ரகளை பிரளயத்தை ஏற்படுத்துவதையும், இதை பார்த்து இந்த நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருங்க என்று சொல்வதையும் சின்ன புத்தி என்பதா புத்திசாலித்தனம் என்பதா தெரியவில்லை. இந்த ஒரு விஷயத்தை வைத்து பல நூறு கோடிகள் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மொழிகளில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடந்து வருகிறது. தமிழிலும் பிக் பாஸ் நடத்தப்படுகிறது. கமல்ஹாசன் முதன் முதலில் இந்த நிகழ்ச்சியை துவங்கிய போது அனைவருக்குமே பெரிய பிரமிப்பு ஏற்பட்டது. அவ்வளவு பெரிய நடிகர், நடிப்புலக அசுரன் என்பதையும் தாண்டி அனைவராலும் மதிக்கக்கூடியவர். ஒரு சாதாரண டிவி நிகழ்ச்சிக்கு வருகிறாரே என்று பலரும் வியந்து பேசினார்கள். ஒரு பெரும் தொகையை சம்பளமாக தந்து கமலை நிகழ்ச்சிக்கு அழைத்து விட்டதாகவும் அப்போது தகவல்கள் வெளியாகின. கமலஹாசனின் ஆளுமை பண்பு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வெளிப்பட்டது. குறும்படம் என்ற கான்செப்டை கொண்டு வந்ததே கமல்தான். ஆனால் கமல் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிவிட்டார். நல்ல வேளை கமல் வெளியேறிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை கமல் இந்நேரம் இருந்திருந்தால் எவ்வளவு அவமானப்பட்டிருப்பார் என்பதை விஜய் சேதுபதியை பார்த்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. விஜய் சேதுபதியும் சளைத்தவர் அல்ல. மிக திறமையான கலைஞன், கீழ்மட்டத்திலிருந்து உயரத்துக்கு வந்துள்ள மனிதர். ஆனால் அவருக்கு தர வேண்டிய மரியாதையை இந்த கூட்டம் தரவில்லை. அவரை வைத்துக் கொண்டே சண்டை போடுகிறார்கள். அவர் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். கமலிடமிருந்த ஆளுமை பண்பு விஜய் சேதுபதியிடம் இல்லை. விஜய் சேதுபதி முறைத்தாலும் கூட அவரை யாருமே கண்டுகொள்வதில்லை. மோசமாக, கேவலமாக, கிள்ளுக்கீரையாக நினைக்கிறார்கள். அதிலும் இந்த ஒன்பதாவது சீசனை திட்டாத ஆட்களே கிடையாது. பரிதாபங்கள் கோபி பிக் பாஸ் சீசனை வச்சு கிளிகிளின்னு கிழித்து வீடியோ போட்டுள்ளனர். அதை ஒரு மில்லியன் பேர் பார்த்துள்ளார்கள் என்றால் பிக் பாஸ் மீது எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இவர்களெல்லாம் உற்சாகம் தராவிட்டால் எப்படி ஒரு மில்லியனை தாண்ட போகும்? அப்படியானால் விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்ண முடியவில்லையா தெரியவில்லை. பிக் பாஸ் சீசன் நைன் மீது பலருக்கும் இருந்த எரிச்சலையும் கோபத்தையும் சரியாக உணர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிறிது கடுமையை காண்பித்தார். சில விஷயங்களை முரட்டுத்தனமாகவும் சொன்னார். எனினும் இன்னும் கூட விஜய் சேதுபதி போட்டியாளர்களிடம் கடுமையாக நடந்திருக்க வேண்டும். அவர்களிடம் மென்மையான போக்கை கடைபிடிக்கிறார். அப்போது கூட போட்டியாளர்கள் திருந்தவில்லை. ஆனால் விஜய் சேதுபதிக்கே குற்ற உணர்ச்சி விரைவில் வரும். காரணம், இப்போதுள்ள கும்பல் எந்த காலத்திலும் விஜய் சேதுபதியை மதிக்கப் போவதில்லை.
இன்னும் எழுபது நாட்கள் நகர்த்த வேண்டியிருக்கிறது. வைல்ட் கார்டு என்ட்ரியில் வரப்போகும் போட்டியாளர்களாவது அருவருப்பில்லாமல் நிகழ்ச்சியை கொண்டு போனால் நன்றாக இருக்கும். போட்டியாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பு வேறொரு குழுவிடம் உள்ளது. அதற்கும் விஜய் சேதுபதிக்கும் சம்மந்தமில்லை. எனினும் இவர்கள் இருதரப்பும் இணைந்து செயல்படுகிறார்களா என்ற சந்தேகம் பரவலாக எழுகிறது. ஆனால் இப்போது உள்ள நிலைமையே நீடித்தால் விரைவில் விஜய் சேதுபதி நிகழ்ச்சியிலிருந்து கட்டாயம் வெளியேறிவிடுவார். காரணம், விஜய் சேதுபதியை பொறுத்தவரை நல்ல சித்தாந்தம் கொண்டவர், பல புத்தகங்களை படிக்கக்கூடியவர், அடிப்படையிலேயே அறிவாளி. இவரும் விலகிவிட்டால் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை நடத்த பிரபலமானவரையும் மரியாதைக்குரியவரையும் கண்டிப்பு நிறைந்தவரையும் எங்கே தேடி பிடிப்பார்களோ தெரியவில்லை என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.